السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்று தொடரில் 10வது நாள் நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். கடந்த உரையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு சம்பந்தமாக நாம் பார்த்தோம். இன்னும் அது சம்பந்தமாகவே சில முக்கியமான அவசியமாக தெரிய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. அதை தொடர்ந்து பார்ப்போம். மரியாதைக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிறப்பு சாதாரண மனிதர்களின் பிறப்பை போன்று அல்லாஹு தாலா அமைக்கவில்லை. அவருடைய பிறப்பை அல்லாஹு தாலா திட்டமிட்டு சிறப்பானதாகவே ஆக்கியிருக்கிறார். ஆமினா அம்மா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கர்ப்பமுற்றிருக்கிற சமயத்திலே பல சமயங்களிலேயும் அவர்கள் ஒரு அசரீரி சப்தத்தை கேட்டிருக்கிறார். இன்னக்கி யா ஆமினா இன்னக்கி கத் ஹமல்தி பிசய்யிதில் உம்மா, இந்த சமுதாயத்தின் தலைவரை நீ பெற்றெடுக்கப் போகிறாய் என்று அந்த சப்தத்தை ஆமினா அவர்கள் பல சமயம் கேட்டிருக்கிறார். ஒரு தாய் ஒரு குழந்தையை பிரசவிக்கிற போது என்னவெல்லாம் சிரமங்களை அனுபவிப்பாரோ அந்த எந்த சிரமங்களையும் ஆமினா அவர்கள் அனுபவிக்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயும் யாருடைய மனதையும் அவர்கள் புண்படுத்தியதில்லை, யாருக்கும் எந்த சிரமத்தையும் தந்ததில்லை. அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கர்ப்பத்தில் இருக்கிற போதும் தன் தாய்க்கு சிரமம் தந்தார் என்ற ஒரு வார்த்தை வந்துவிடக்கூடாது என்கிற காரணத்தினாலே அல்லாஹ் தாலா அவரின் மூலமாக மற்ற குழந்தைகளினால் என்ன தாய் சிரமத்தை அனுபவிப்பாரோ பிரசவிக்கிற போது அந்த எந்த சிரமத்தையும் அல்லாஹு தாலா பெருமானாரின் மூலமாக அவரின் தாய்க்கு தரவில்லை என்பதுதான் அதிகாரப்பூர்வமான செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்த சமயத்திலே பல்வேறு விதமான அற்புதங்கள் நடைபெற்றது. அதிலே ஒரு 10 அற்புதங்களை மட்டும் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்த போது யஸ்ரிப் என்று சொல்லப்படுகிற மதீனாவிலே ஒரு யூதன் அன்றைய காலையில் யூத கூட்டத்தை எல்லாம் அழைத்து, இதை ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் இந்த செய்தியை. ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்பவர் மிகப்பெரிய கவிஞர். அல்லாஹ் அவருக்கு 120 ஆண்டு கால வாழ்க்கையை தந்தான். 60 ஆண்டு கால வாழ்க்கையில் அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை இஸ்லாத்தையும் இகழ்ந்து படிப்பதையே தன்னுடைய குறியாக கொண்டிருந்தார். 60 ஆண்டு காலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்லாத்தையும் இகழ்ந்து பாடிக்கொண்டே இருந்தார். அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை தந்தார். 60 ஆண்டு காலம் அவர் இஸ்லாத்தை புகழ்ந்து, நபிகள் நாயகத்தை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தார். அந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் சொல்லுகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த சமயத்திலே யஸ்ரிபில் யூதர்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு அழைத்து ஒரு யூதன் மலை மீது நின்று சொன்னான், யா மஅஷரல் யஹூத் தலஅல் லைலத்தன் நஜ்மு அஹ்மத், இன்றைய இரவில் அஹ்மத் என்கிற நட்சத்திரம் உதித்திருக்கிறது என்று சொன்னான். என்றால் அல்லாஹு தஆலா முன் வேதங்களில் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அஹ்மத் என்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அதிகம் புகழுபவர் என்ற பொருள். முஹம்மதுக்கு புகழுபவர் என்பதுதான் அர்த்தம், புகழுக்குரியவர் என்பதுதான் அர்த்தம். அஹ்மத் என்றால் அதிக புகழுக்குரியவர் என்ற பொருள். அதை அவர் அதிகமாக எல்லா வேதங்களிலும் அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை குறித்து, முன் வருகை குறித்து அஹ்மத் என்கிற ஒரு நபி வருவார் என்று அல்லாஹு தஆலா எல்லா வேதங்களிலும் சொல்லி இருக்கிறான் பிற்காலத்தில். அதனால்தான் அந்த யூதர்களை பார்த்து சொன்னான், அஹ்மத் என்கிற நட்சத்திரம் உதயமாயிருக்கிறது. இப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறப்பின் சமயத்திலே பல்வேறு விதமான அற்புதங்கள் நடக்கிறது. நாயகத்தின் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் குழந்தை பிறக்கிற சமயத்தில் அவர் காபாவை வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு குழந்தை பிறந்ததாக செய்தி சொல்லப்படுகிறது. அந்த குழந்தையை வாரி தழுவி அவர் எடுத்துக்கொண்டு காபாவுக்கு சென்றார் முதன் முதலாக. அப்போது ஒரு கவி வாரியதாக வரலாற்று கிரந்தங்களில் வருகிறது. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆதானி ஹாதல் குலாம் தய்யிபல் அருதானி கத்சாத ஃபில் மஹதி அலல் வில்மானி உஈதுஹு பில்லாஹி பிஸ்ஸுல்தானி ஹத்தா அராஹு பாலிகல் பயானி உஈதுஹு மின் ஷர்ரி தி ஷன்ஆனி மின் ஹாசிதி முதுத்தாரில் ஐனானி அன்தல்லதி சும்மீத ஃபில் குர்ஆனி. அதாவது இந்த குழந்தையை கொடுத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இது தொட்டிலில் இருக்கிற போதே தலைவராக உதயமானது. இவருக்கு ஏற்படுகிற தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன்.
பொறாமைக்காரர்களுடைய பொறாமை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்கிற பொருள்படுகிற ஒரு அற்புதமான கவிதையை அப்துல் முத்தலிப் அவர்கள் படித்தார்கள். அது மௌலிது கிதாபில் கூட நம்ம அந்த பையத்தை நம்ம ஓதுறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தாலே பிடிக்காத சிலருக்கு அவர்கள் சொல்வார்கள் இந்த கவிதையிலே, அந்தல்லதி சும்மீத்த ஃபில் குர்ஆனி, நீங்கள் குர்ஆனிலே பெயர் கூறப்பட்டவர் என்ற ஒரு வார்த்தையை அப்துல் முத்தலிப் பாடியதாக வருகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயசுல தான் குர்ஆன் வந்துச்சு, இங்க எப்படி குர்ஆன்ல பெயர் கூறப்பட்டவர் என்று அப்துல் முத்தலிப் சொல்லுவார், நீங்க கதை விடுறீங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் செய்கிறார்கள். அதாவது மரியாதைக்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை எல்லா வேதங்களிலும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட விஷயம், முன்னால் வந்த எல்லா வேதங்களிலும். இந்த கவிதை வந்து அப்துல் முத்தலிப் சில வார்த்தைகள்ல தான் பாடினாரு, இந்த வார்த்தையெல்லாம் அப்துல் முத்தலிப் சொல்லல அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. இல்ல அப்துல் முத்தலிப் இந்த வார்த்தையை சொன்னார் என்றும் ஒரு கருத்து இருக்கு. அப்படி சொன்னார் என்று வைத்துக் கொண்டாலும் இதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஏனென்றால் முன்வேதங்களை எல்லாம் குர்ஆன் என்று சொல்லலாம். குர்ஆன்னா ஓதப்படக்கூடிய அர்த்தம். முன்னால் இருக்கிற எந்த வேதமா இருந்தாலும் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா சொன்னோம்னா குர்ஆன் அப்படிங்கிற வார்த்தையில சொல்லலாம், தப்பில்லை. ஏன்னா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களே அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். குஃபிஃப அலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல் குர்ஆன், அல்லாஹ் குர்ஆனை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஓதுவதற்கு லேசாக்கி தந்தான் என்று சொல்றாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தான்? ஜபூர் வேதத்தை கொடுத்தான். நாயம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, குர்ஆனை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஓதுவதற்கு லேசாக்கி தரப்பட்டது என்று சொல்லிவிட்டு, ஃபகான யஅமுரு பிதவாபிஹி ஃபதஸ்ருஜ ஃபயக்ரஉ குர்ஆன கபல அன் தஸ்ருஜ தவாபுஹு. அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து குதிரைக்கு கடிவாளம் விடுவதற்காக, தன்னுடைய வாகனத்துக்கு கடிவாளம் விடுவதற்காக சொல்லுவார்கள். அப்படி கடிவாளம் இட்டு முடிப்பதற்குள்ளாக அவர்கள் ஜபூர் வேதத்தை ஓதிவிடுவார்கள் என்று நாயசுல்லா சொல்றாங்க. கடிவாளம் விட்டு முடிப்பதற்குள்ளாக அவர்கள் என்ன செய்து விடுவார்கள்? ஜபூர் வேதத்தை ஓதி முடித்து விடுவார்கள் என்று சொல்வதற்கு சொல்ல வேண்டிய இடத்திலே குர்ஆனை ஓதி முடித்து விடுவார்கள் என்று சொல்றாங்க. குர்ஆன் அப்போ வரல தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல, அவருக்கு ஜபூர் வேதம் தான் கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப ஜபூர் வேதத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் குர்ஆன் என்ற வார்த்தையை கொண்டு பயன்படுத்துகிறார்கள். அப்ப முன் வேதங்களை எல்லாம் குர்ஆன் என்று சொல்வதில் தவறில்லை. இங்கே அப்துல் முத்தலிப் அவர்கள் முன்வேதங்களில் உங்களுடைய பெயர் குறிக்கப்பட்டிருக்கிறது என்கிற அர்த்தத்தில் தான் அந்தல்லதி சும்மீத ஃபில் குர்ஆனி, நீங்கள் குர்ஆனில் பெயர் கூறப்பட்டவர் என்று சொன்னார் என்று நாம் விளக்கம் சொல்கிறோம்.
அடுத்து வக்கான யற்குல் இல்லாமின் அமளி எதி, அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் குறித்து இன்னொரு செய்தி சொல்லப்படுகிறது. அவங்க தன்னுடைய கையால் தான் சாப்பிடுவாங்க, உழைத்து தான் சாப்பிடுவாங்க. அவர்கள் அரசராக இருந்தாலும் கூட தன்னுடைய கையால் சம்பாதித்ததை தான் கொண்டுதான் அவர்கள் சாப்பிடுவார்கள் என்று ஒரு செய்தி வருது. சரி, ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறந்த போது அவரை தூக்கி கொண்டு அப்துல் முத்தலிப் அவர்கள் காபாவை வலம் வந்தார். வலம் வருகிற போது அவரை புகழ்ந்து பல வார்த்தைகளை படித்தார். அது நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறந்த போது பல அதிசயங்கள் நடந்திருக்கிறது. அது ஒரு 10 அதிசயங்களை வந்து அவர் தொடர்ந்து பார்ப்போம். ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த செய்தி சொல்லி முடிச்சுட்டு பெருமானாருடைய வரலாற்றுக்குள்ளாக வேகமாக நாம் அவசியமான செய்திகளை மாத்திரம் பெருமானாருடைய வரலாற்றிலிருந்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். முதலாவதாக, எந்த தாயும் பிரசவிக்கிற போது ரத்தம் வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை பிரசவித்த போது அவருடைய தாயார் அந்த அவருக்கு ரத்தம் வரவில்லை, அவருக்கு வெளிச்சம் வந்தது. அதன் மூலமாக ஷாமின் கோட்டைகள் தெரிந்தது என்று நாம் பார்த்தோம். பைஹக்கி இமாம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், தபரானி அவர்கள் அந்த நூலாசிரியரும் அறிவிக்கிறார்கள். அதாவது உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் என்கிற தோழர் அறிவிக்கிறார், அவர் தன்னுடைய தாயார் சொன்னதாக என்னவென்றால், அன்னஹா ஷஹிதத் விலாதத்த ஆமினா உம்மி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்த வலதத்துஹு. நாயகத்துடைய தாயார் ஆமினா அவர்கள் பிரசவிக்கிற அந்த தினத்திலே நான் அங்கே இருந்தேன். அந்த தாயார் சொல்றாங்க. காலத்து ஃபமாஷையுன் அங்குர இலைஹி ஃபில் பைத்தி இல்லா நூரா. அந்த நாளில் அந்த அறையில் பிரகாசத்தை தவிர வேற எதையுமே பார்க்கல. வைன்னில அங்குரு இல நுஜூமி ததுனு, நட்சத்திரங்களை பார்த்தேன், அதெல்லாம் என்னை நெருங்கி வருவதை போல நான் பார்த்தேன். ஹத்தா அன்னி லாகூல யகஅன அலைய, அந்த நட்சத்திரங்கள் என் மீது விழுந்து விடுமோ என்கிற அளவுக்கு நட்சத்திரங்கள் எல்லாம் அங்கே பிரகாசித்துக் கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். பலம்மா வலாத், அவரை நாயசுல்லாஸ் அவர்களை ஆமினா அவர்கள் பெற்றெடுத்த போது ஹரஜ மின்ஹா நூரன் நூறுன் அலா அலஹுல் பைத், அந்த வீட்டையே பிரகாசமாக்குகிற வெளிச்சம் வெளிப்பட்டது. வத்தாரு ஹத்தா ஜஅல்து லா அரா இல்லா நூரா, அங்கே என்ன பிரகாசத்தை தவிர வேற எதையுமே நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த தாயார் அறிவிக்கிறார். இரண்டாவதாக நாயசுல்லாஸ் அவர்கள் பிறந்த போது நடந்த அற்புதம். அன்றைய கால பழக்கம் என்னவென்றால், குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை கொண்டு போய் ஒரு அடுப்பு ஒன்று இருக்கும், அந்த அடுப்புல போட்டு மூடி வச்சிருவாங்க.
சில மணி நேரங்கள் கழித்து அந்த குழந்தை நல்ல நிலையில இருந்தது என்றால் அதுதான் வீரமிக்க குழந்தை என்கிற ஒரு பழக்கம். அந்த மலைவாழ் மக்கள்லாம் குழந்தை பிறந்தவங்க கடுமையான சூடெல்லாம் போடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒரு பழக்கம் இருக்கும். அந்த அரபுகள்கிட்ட ஒரு அடுப்பு ஒன்று இருந்தது. அந்த அடுப்புல கொண்டு போய் வச்சு அந்த குழந்தை ஆரோக்கியமான நிலையில வந்துருச்சுன்னா இது வீரமிக்க குழந்தை என்ற அவர்கள் அப்படி ஒரு பழக்கத்தை இருந்தார்கள். அதுபோல் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறந்த போது அவரை கொண்டு போய் அந்த அடுப்பிலே வைத்தார்கள். அவர்கள் போய் பார்க்கிறார்கள். சில மணி நேரங்கள் கழித்து அந்த அடுப்பு இரண்டாக உடைந்து போய்விட்டது. அந்த அடுப்பு இரண்டாக உடைந்து போய்விட்டது. யாருக்குமே நடக்காத ஒரு அதிசயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல மூன்றாவது அதிசயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த போது உலகில் இருக்கிற எல்லா சிலைகளும் தலைகுப்புற விழுந்தது. தலைகுப்புற விழுந்தது எல்லா சிலைகளும். காபத்துல்லாவில் இருக்கிற சிலைகளாகட்டும், உலகின் எல்லா பாகங்களிலும் இருக்கிற சிலைகளும் தலைகுப்புற விழுந்தது. பிதாயா வன்னிகாயா என்கிற ஆசிரியர் இந்த சம்பந்தமான கருத்தை பதிவு செய்கிறார். நாலாவதாக ஒரு செய்தி, மரியாதைக்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்த போது இப்லீஸ் ஒப்பாரி வைத்து அழுதான். இப்லீஸ் ஒப்பாரி வைத்து அழுதான். சுபுல் ஹுதா வர்ரசாத் என்கிற கிரந்தத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சஹீலி, அபூ ரபி போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் இதை குறிப்பிடுகிறார்கள். தப்சீருல் ஹாஃபிஸ் என்கிற கிரந்தத்திலேயும் இந்த செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், அன்ன இப்லீஸ் ரன்ன அர்பஅ அன்னாத்தின், 4 முறை இப்லீஸ் கதறி அழுதான். ஒன்றாவது ரன்னத்தன் ஹீன லுஇன, அவன் சபிக்கப்பட்ட போது அழுதான். அல்லாஹ் சபித்தானா இல்லையா? அப்போது ஆதமுக்கு சஜிதா செய்யாத போது சபித்தான் அல்லாஹ். அப்படி சபித்த போது அவன் கதறி அழுதான். இரண்டாவது வரன்னத்தன் ஹீன உகுபித்த, அவன் இந்த பூமிக்கு இறக்கப்பட்ட போது அவன் அழுதான், கதறி அழுதான். மூன்றாவதாக வரன்னத்தன் ஹீன ஒளிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் அவர்கள் பிறந்த போதும் அவன் ஒப்பாரி வைத்து அழுதான் என்று வரலாற்று ஆய்வாளர் குறிப்பிடார். நாலாவதாக ஹீன உன்சிலத் ஃபாத்திஹத்துல் கிதாப், ஃபாத்திஹா சூரா இறங்கிய போதும் அதில் இருக்கிற அந்த அற்புதமான கருத்துக்கள், அதில் இருக்கிற அந்த நன்மைகளை கருத்திலே கொண்டு அவன் கதறி அழுதான் என்பதாக. இந்த 4 முறை இப்லீஸ் கதறி அழுதான். அதிலே பெருமானார் பிறந்த போதும் அவன் அழுதான் என்கிற செய்தியை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இதுபோல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த போது நடந்த 4 அற்புதங்களை பார்த்தோம். அடுத்து ஒரு 6 அற்புதங்களை மட்டும் பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து வரலாற்றுக்குள் செல்வோம். அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதன் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருவான. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி.